Hi friends, mini vlog இரநூத்தி பத்தொம்போது திருவிழா day one. காலையில் புது அடுப்பில் பால் காய்ச்சிட்டு அடுத்தடுத்து வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டிஃபனுக்கு ஒரு தோசை, ரெண்டு உளுந்த வடை வச்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் மாவு இடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பொட்டுக்கடலை மாவு, பச்சரிசி மாவு, மண்டை வெல்லம், இஞ் சுக்கு, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் அரைச்சி ஜலிச்சு பாகு அதில் ஊற்றி நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி சொந்தக்காரவங்களுக்குலாம் கொடுக்கணும். மாவிளக்கு எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக செவ்வாய்க்கிழமை காலையிலேயே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மதியானத்துக்குள்ளெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க எங்கள் மாமியார். இந்த மாதிரி உருட்டி காமிச்சாங்க. அப்புறம் நாங்களும் உருட்டிட்டோம். ஈவினிங் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு இட்லி ஊற்றி சாப்பிட்டோம். கரண்டு வேறு நின்று போச்சு. அந்த இருட்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கொஞ்ச நேரம் கரகாட்டம் நின்று பார்த்தா நல்லா இல்லை, பிடிக்கல, வந்துட்டோம். சாமி ஜோடிக்க போனாங்க, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். day one இன்றைக்கி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.